வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் kanthan இன்று உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேச வேண்டும். kanthan உன்னை பின்தொடர்ந்து வருகிறேன் என்பதற்காக என்னை நீ அவமதிப்பு செய்து விடாதே. ஒருவேளை அப்பன் பின்தொடர்ந்து வருகிறார் என்று தெரிந்தும் என்னை நீ அவமதிப்பாயானால் நான் மீண்டும் உன்னை தேடி வருவது சந்தேகம்தானே. தெரியாமல் செல்வது வேறு, தெரிந்தே அதை பற்றி சொல்லாமல் இருப்பது வேறு. என் பிள்ளையே, kanthan சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதை வந்து தொட வேண்டும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் இந்த கந்தனின் அன்பு நிறைந்திருக்கும். உனக்கு எவ்வளவு கஷ்டங்களும் இன்னல்களும் இருந்திருந்தாலும் kanthan முன்னின்று நடத்துவது போலாகுமா? அப்பன் அத்தனை பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டுத் தருவது போலாகுமா? என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எப்பொழுதும் எதற்குமே நீ கலங்காமல் தயாராக இரு. நடப்பது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உனக்கு வரவேண்டிய விஷயங்கள் அத்தனையையும் சரியாகவே இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. புயல் போன்ற பிரச்சனைகளை தனியாக சந்தித்த உனக்கு சிறு தூறலுக்கு எதற்காக குடையை தேடிக்கொண்டிருக்கின்றாய்? தேவைக்காக மட்டுமே உன்னோடு பலரு சிலரை தூக்கி எறிந்துவிடு. பல கோடி மனிதர்களில் சில பேரை இழப்பதனால் உனக்கு எந்த ஒரு இழப்பும் ஏற்பட போவது கிடையாது. இவர்கள் இல்லை என்பதற்காக உன் வாழ்க்கையில் எதுவும் நின்றுவிடப் போவதும் கிடையாது. இதையெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தால் உனக்கு ஒரு உண்மை புலப்படும். அந்த உண்மை என்ன தெரியுமா? இங்கு எதுவுமே உண்மை இல்லை என்பதுதான். இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதுதான். எல்லாமும் அவரவர் பக்கங்கள் இருக்கின்ற நியாயங்களை பொறுத்துதான் மாறுகிறது. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலுமே அவரவர் பேசுகின்ற நியாயங்கள் மட்டும்தான் அங்கே நிற்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. யாருக்காகவும் எதையுமே இழக்க நீ நினைத்தால் உன்னை ஏமாளியாக ஆக்கிவிடும் இந்த மனித உலகம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ தெரிந்து கொண்ட உண்மைகள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எல்லாவற்றிற்கும் பயந்து சாகாதே. எதுவாயினும் பார்த்து கொள்ளலாம். வாழ்க்கையில் எப்பொழுதும் நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதற்கு என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும்.
உன்னுடைய பயம் உன் வெற்றியை தடுக்கும். உன்னுடைய பயம் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயத்தை உனக்கு கிடைக்க விடாமல் செய்யும். உன்னுடைய பயம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் உனக்கு தரவிடாமல் செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளை நடத்தி தர வேண்டிய கால நேரம் கைகூடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீதான் இந்த உலகத்திலேயே அதிகமாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீதான் இந்த உலகத்திலேயே அதிகமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று நினைக்காதே. என் குழந்தையே, இதைவிட அதிகமான கஷ்டத்திலும் இதைவிட அதிகமான வேதனையிலும் இருக்கின்றவர்கள் இங்கு எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். முதலில் இதை நீ உணரத் தொடங்கு. முதலில் இதை பற்றி என் குழந்தை நீ சற்று புரிந்து கொள்ள தொடங்கு. உண்பதற்கு உணவில்லாமல் எத்தனை பேர் கையேந்தி நிற்கிறார்கள் தெரியுமா? அந்த நிலை இல்லாமல் உனக்கு உண்பதற்கு உணவாவது கிடைக்கிறதே என்று நினைத்து சந்தோஷப்பட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் தனக்கு மேல் இருப்பவனை எண்ணி ஏக்கம் கொள்ளக்கூடாது. தனக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பதனை நினைத்துத்தான் என் பிள்ளை நீ வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, வாழ்க்கை என்பது அனைவரையும் மகிழ்விப்பது அல்ல. யாரையும் காயப்படுத்தாமல் இருப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை. நீ மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும், இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்க்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் உனக்கு உறுதியாக கொடுத்துவிடும். உன்னோடு என்றும் நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரானந்தத்தை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு இந்த வாழ்க்கையின் உண்மையான மகிழ்ச்சி என்றால் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனதளவில் நாம் யோசிக்கின்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இன்னமும் நம்மை காயப்படுத்துகிறதே என்று நினைத்து நீ கலங்காதே. அத்தனை விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷங்களை ஒளித்து வைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் அத்தனையுமே சரியாக உன்னை வந்து சேரும், சரியாக உன்னை வந்து தழுவும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, மனதார நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை எல்லாம் நான் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும் நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனையிலும் நீ முன்னே நின்று அதனை பெற வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த kanthan உன் வாழ்க்கையில் வருகின்ற நேரங்களில் நீ உணர்கின்ற விஷயங்கள் என்ன தெரியுமா? அப்பன் முருகன் வந்து விட்டார், நாம் எதிர்பார்த்ததை எல்லாம் நம் கைகளில் கொண்டு வந்து தர வந்து விட்டார் என்பதா, அல்லது அன்பை கொடுக்க kanthan வந்து விட்டார் என்பதா? என் குழந்தையே, நான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அன்பினை முழுமையாக கொடுக்க நினைக்கின்றேன். நான் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் பூர்த்தி செய்ய நினைக்கின்றேன். எதுவென்றாலும் என் குழந்தை, உனக்கென நான் இருப்பதை நீ உணரும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும். kanthan வந்துவிட்ட பிறகு தேவையில்லாத கலக்கம் உனக்கு எதற்கு? அப்பன் முருகன் நான் வந்துவிட்ட பிறகு தேவையில்லாத இந்த சிந்தனைகள் எல்லாம் உனக்கு எதற்கு? எல்லாமுமே உன்னை சரியாக்கி தரும் வரையில்தான். மற்றபடி இந்த வாழ்க்கையில் உன்னை வேண்டும் என்றே சோதிக்க நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறக்காதே. கந்தனின் வேலும் மயிலும் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக நிற்கும். அப்படி வேலும் மயிலும் என்றுமே உன்னை நல்லபடியாக காப்பாற்றும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உன்னை பேரானந்தத்தோடு வாழ வைக்கும் என்பதனையும் நீ மறக்காதே. முருகா முருகா என்று நீ சொல்கின்ற நேரங்களில் எல்லாம் kanthan உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படினுடைய அன்பு நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக வெல்லாமோ என் குழந்தை இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கலங்கி இருக்கின்றாய். எதற்காக வெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி யோசித்து என் பிள்ளை நீ கண்கலங்கி நின்றிருக்கின்றாய். உன்னுடைய கண்கள் கலங்குவது உன்னுடைய எதிரிக்கும் துரோகிக்கும் அது மிக பெரிய அளவிலான சந்தோஷத்தை கொடுக்கின்றது. அதனால் எப்பொழுதுமே கண் கலங்குவதை நிறுத்திவிட்டு எதையும் துணிச்சலோடு எதிர்கொள்ள நீ தயாராக இரு. பணம் இருக்கும் பொழுது யார் என்று உனக்கே உன்னை தெரியாமல் போய்விடும். பணம் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு ஆடம்பரமும் ஆரவாரமும் உன்னை சூழ்ந்திருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிஜமானவர்களா என்று நீ சந்தித்து விட மாட்டாய். பணம் இல்லாத பொழுது நீ யார் என்று யாருக்குமே தெரியாது. இந்த உலகமும் உன்னை கண்டு கொள்ளாது. தனிமையின் வலி என்னவென்பதனை நீ உணர்வாய். ஆனால் இந்த தருணம்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடம். யார் உண்மையானவர்கள், யார் வெறும் முகமூடியை அணிந்தவர்கள் என்பதனை நீ உணர்கின்ற தருணம்.
இது போன்ற நேரங்களை எல்லாம் விட்டுவிடாமல், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு நிற்காதே. உனக்காக kanthan வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி தரும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் போதும். உன்னை சூழ்ந்திருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக கண்டு என் பிள்ளை நீ பேரானந்தம் அடைவாய். உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உனக்கென நான் இருக்கிறேன் என்பதை தவிர வேறென்றும் இல்லை உன்னுடைய வாழ்க்கை. இதை உணர்ந்தால் என் பிள்ளை உனக்கு சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதை உணர்ந்தால் சந்தோஷம் உனக்கு நிலைத்திருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் நேரமும் இந்த கந்தனின் அருளாசிகள் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அதுவே இனி உன்னை இந்த காலகட்டத்தில் இருந்து நல்வழிக்கு அழைத்து கொண்டு சேர்க்கும். இறை நம்பிக்கை கொண்ட பிள்ளைகள் ஒரு பொழுதும் தோற்றுவிட மாட்டார்கள். நீ எப்பொழுதும் கந்தனின் நாமத்தை சொல்லி பழகு, அல்லது நீ வணங்குகின்ற தெய்வங்களினுடைய நாமத்தை சொல்லி பழகு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.